காய்ஸ், இங்கே ஒரு ஆள் மோரா அப்படிங்கிற ஒரு கோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பேயை பற்றி சர்ச் பண்ணிகிட்ருக்காரு. அப்போது அவர் அவருடைய ஒய்ஃபை பயமுறுத்துறதுக்காக அந்த
Still working?
Check this out.
பிக்சர்ஸை பார்க்க சொல்கிறாரு.
Jesus, Cody.
அது மட்டும் இல்லாமல் அந்த மோரா அப்படிங்கிற அந்த பேயோட கதையை பற்றி சொல்ல போகிறாரு.
The rumor online is that this woman, Maura, will show up in AI images if you use the right prompt, but it's only with pictures of dead boys that she's drawn to.
அதுக்கு முன்னால் அந்த பேய் யாரையாச்சும் சாகடிக்கணுன்னா அது எப்படி செத்துதோ அதே மாதிரி அவங்கள சாகடிக்குமா?
Here. People have found these pictures from AI creators on Twitter and Reddit. She shows up visually consistent in all.
தனக்கு பிடிக்காதவங்களை தன்னோட இஷ்டப்படி அது சாகடிக்குமா?
Same scars, same elongated arm, totally unprompted.
தனக்கு பிடிச்சவங்க மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இது சாகடிக்குமா?
Basically impossible for an AI to do. If I can just reverse engineer these sightings, find the right prompt, I know I can find it.
கடைசி ஆசை என்னன்னு கேட்டு கேட்டும் சாகடிக்குமா?
Why would you want to find her?
இதை சொல்லிட்டு இருந்த அவர்கிட்ட அவங்களோட ஒய்ஃப் கேட்குறாங்க, இப்போ எதுக்கு இதெல்லாம் என்கிட்ட காட்டுற, நான் நைட்டு நிம்மதியாக தூங்க வேண்டாமா அப்படின்னு
She's an anomaly. If I can reliably catch the first ghost in the machine, I could really make a name for myself, for us in this space.
Jeez.
கேட்குறாங்க.
Is that really what you want to be known for?
அதுக்கு அவர், இரு இன்னும் நான் கொஞ்சம் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க வேணாம் போதும்னு சொல்லிட்டதுக்கப்புறமா, சரி இன்றைக்கி நீ உயிர் மேலே ஆசை இருந்தால் போய் படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிடுறாரு.
Yeah, I had 3 clients last week tell me they no longer needed my help. I didn't say it, but it's the same story I've heard everywhere. Why pay an artist when you can have the AI do it for free?
அப்படி சொல்லிட்டு அவங்கள அமுச்சிடுறாரு அந்த ரூமை விட்டு.
Your work has personality. An AI can't do that.
ஆனால் அவங்க சொல்கிறாங்க, ஒரு நிமிஷம் நான் அந்த ஃபோட்டோவை ஒரு நிமிஷம் கிளியராக பார்க்கணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த ஆள் அந்த ஃபோட்டோவை அவங்களுக்கு காட்டுறான்.
Personality doesn't keep the lights on. Need something more shocking to give the scene away from noise now.
You know, your ghost doesn't look like she wants to be caught.
அதை பார்த்துட்டு என்ன இவ்வளோ கொடூரமாக இருக்குது அவங்க மூஞ்சி அப்படின்னு கேட்குறாங்க அவங்க.
What? She just looks so sad and alone. I'd be too if I was trapped in pictures like that.
அதுக்கப்புறம் அவர் வித்தியாச வித்தியாசமாக சர்ச் பண்ணிகிட்ருக்காரு அந்த ஒரு பேயை பற்றி.
I'm going to sleep.
இவங்களுக்கு இன்னும் பயம் வர ஆரம்பிச்சிடுது.
Do you want me to read them?
அதனால் இவங்க அவங்களோட ரூமுக்கு போயிட்டாங்க. அவங்க அங்கேருந்து போனதுக்கப்புறமா இந்த ஆள் மட்டும் தனியாக அதை சர்ச் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காரு. காய்ஸ், நான் இப்போவே முன்னாலேயே சொல்லிடுறேன், யாராச்சும் நைட்டு தூங்கும் போதோ இல்லை சாப்பிடும் போதோ இந்த வீடியோவை பார்க்காதீங்க. ஒரு ஃபோட்டோவை அவர் ஜெனரேட் பண்ணுறாரு. ஆனால் அது ஜெனரேட் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்குது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அந்த கம்ப்யூட்டர் மெது மெதுவாக ஜெனரேட் ஆகி முடிக்கும்போது அந்த ப்ரௌசரும் அவரோட கம்ப்யூட்டரும் ஹேங் ஆகிடுது. ஆனால் திருப்பி அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடுது. அதில் அவர் அவங்களோட ஃபோட்டோவில் ஒரு விஷயத்தை கவனிக்கிறாரு. என்னென்னா, அவங்களோட ஒய்ஃபோட விரல்கள் அதிகமாக இருந்தது. அதுக்கப்புறம் அவர் கம்ப்யூட்டரை ஆஃப் பண்ணிடுறாரு. ஆனால் இவர் அதை விளையாட்டாக எடுத்துக்கிறாரு. நம்மளோட மனப்பிரமை தான் இது, நம்ம அதை பற்றி சர்ச் பண்ணிக்கிட்டே இருந்ததுனால தான் இப்படி ஆகுதுன்னு நினச்சிக்கிறாரு. திடீர்னு பக்கத்து ரூம்லேருந்து லைட் எரிய ஆரம்பிக்குது. அங்கே அவர் போயிட்டு வர்றதுக்குள்ளே கம்ப்யூட்டர் ஆன் ஆகி அந்த ப்ரௌசர் எதில் விட்டுச்சோ அதுலேயே மறுபடியும் கிளியராக தெரியுது. அதை அவர் ஓடி வந்து பார்க்குறாரு.
Oh, shit.
I found you.
அதுக்கப்புறமா அந்த பேயோட உண்மையான ஸ்டோரியை அவர் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டு தெரிஞ்சுக்கவும் ஆரம்பிக்கிறாரு. காய்ஸ், அதில் சில ஃபோட்டோஸ் மட்டும்தான் காட்டுச்சு, அதனால் அதையும் நான் இப்போ காட்டணும்னு பாருங்கள். திரும்பவும் சொல்லிடுறேன் காய்ஸ், இந்த வீடியோவை நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போதோ நைட்லேயோ பார்க்காதீங்க காய்ஸ். அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோவை பார்த்த உடனே அவர் என்ன புரிஞ்சுக்கிறாருன்னா, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அவங்கள குத்தி கொலை பண்ணியிருக்காங்க. கொலை பண்ணிட்டதுக்கப்புறமா அங்கேருந்து சில பூச்சிகள் அவங்களோட உடம்புல வந்து அவங்கள சாப்பிட்டுடுது. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரௌசரில் இருக்கிற ஃபோட்டோஸ் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது. அவர் மறுபடியும் அதை ஹேங் ஆகிடுச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு கம்ப்யூட்டர் ஆஃப் பண்ணார். ஆனால் அது ஆஃப் ஆகலை. அதனால் ஒயரே கட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறமா அவருக்கு ஏதோ ஒன்று வித்தியாசமாக தோணுது. அவரோட மூக்குலேருந்து சில பூச்சிகள் வருது. என்னென்னா அந்த ஃபோட்டோவில் இருந்தது பார்த்தீங்களா, அதே மாதிரி அதை பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி இருந்தது. ரத்தத்தையே உறிஞ்சிக்கிட்டு இருந்தது அவரோட மூக்குக்குள்ளே. அது அவரோட விரலில் எடுத்து பார்த்துட்ருக்காரு. அதுக்கப்புறம் அவர் ஃபேஸ் வாஷ் பண்ணுறாரு. ஆனால் அது இன்னும் அதிகமாக தான் ஆகிட்டு இருந்தது. ஒரு பக்கம் அவர் வாஷ் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் கம்ப்யூட்டர்ஸ் ரெண்டுமே ஆன் ஆகிடுது. அந்த ரூமில் என்னென்னமோ விசித்திரமாக நடக்குது. அதுக்கப்புறம் அவர் மூக்கு சிந்துறாரு. மூக்கு சிந்தும்போது நிறைய ரத்தங்களோட அந்த பூச்சிகள் வருது. அதை கையில் எடுத்து பார்க்குறாரு. ரொம்ப பிசு பிசுன்னு ஒரு மாதிரி இருக்குது. அதை பார்த்துட்டு அவருக்கு பயம் வந்துடுச்சு அதிகமாக. அந்த பூச்சிகள் திடீர்னு அவரோட முகம் ஃபுல்லாக பரவ ஆரம்பிச்சிருச்சு. அவர் எவ்வளோ தான் தொடச்சி பார்த்தாலும் அந்த ரத்தங்கள் அவரோட கைகளில் தான் ஒட்டுது. ஆனால் திடீர்னு ரொம்ப வலிக்குதுன்னு பார்த்தா கண்ணு வீட்டிலேருந்து வெளியில் வருது அந்த பூச்சிங்க. அவர் உடனே சாப்ஸ்டிக் மாதிரி ஏதோ ஒன்று எடுத்து அதை மெது மெதுவாக வலிக்காமல் எடுத்துடுறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் காய்ஸ், நீங்கள் நிறைய பேர் நம்மளோட வீடியோஸை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க, லைக் பண்ண மாட்டேன்றீங்க. ஸோ ப்ளீஸ் அதெல்லாம் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அவர் அவரோட ஒய்ஃபை தேடிட்டுருக்காரு. என்னன்னா அவருக்கு ஏதோ ஒரு சத்தம் கேட்டுது. அந்த சத்தம் கேட்டதுக்கப்புறம் அவர் அவளோட ஒய்ஃபோட ரூமுக்கு போய் பார்க்குறாரு, ஒய்ஃப் இருக்காங்களான்னு. ஆனால் அங்கே ஒய்ஃப் இல்லை, பெட்ரூமே காலியாக இருந்தது. அதுக்கப்புறம் அவர் அவரோட ரூமுக்கு வந்து பார்க்குறாரு. அங்கே யாரோ உக்காந்துட்ருக்காங்க. அவர் மெது மெதுவாக அந்த உருவத்துக்கிட்ட போக ட்ரை பண்ணி போக ஆரம்பிச்சிடுறாரு. அந்த உருவம் கரெக்டாக அவங்களோட ஒய்ஃப் மாதிரியே இருந்தது. ஆனால் அதோட கைகள் அந்த மோரான்ற பிசாசோட கைகள் மாதிரி இருந்தது. திடீர்னு அவங்களோட மூஞ்சி உருவம்லாம் மாற ஆரம்பித்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு நீங்களே பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.